Hello viewers, Chinna Marumagal new promo. இது மாதிரி எல்லா பிரச்சனையுமே சால்வ் ஆகிடுது. அந்த இடத்துல தமிழ்ச்செல்வியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஆனால் வீட்டில் வந்து தமிழ் செல்விக்கிட்ட சேது அவங்களுடைய அப்பா யாருமே பேசாத இல்லை அவாய்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா இவ இந்த வீட்டுக்கு வந்துட்டு ஆனால் பண்ணுற டார்ச்சரில் இவளே இந்த வீட்டில் இருக்க மாட்டேன்னு சொல்லி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி முடிவெடுக்கிறாங்க. ஈஸ்வரி இவளை அந்த அளவுக்கு நம்ம டார்ச்சர் பண்ணி கொடுமைப்படுத்தி இந்த வீட்டை விட்டு அனுப்பணும், இவளை நிரந்தரமாக அனுப்பணுன்ற மாதிரி ஈஸ்வரி நிறையவே பிளான் எல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சேதுக்கிட்ட போயிட்டு நீங்கள் ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க, ப்ளீஸுங்க, நீங்கள் என்கிட்ட பேசாது இருக்காதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றலாம் ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பார், ஒரே வீட்டில் தான் இருப்போம், ஆனால் நீ வேற நான் வேற, பேசணும்னு ட்ரை பண்ண அவ்வளோதான், உன் முகத்தை பார்க்க கூட எனக்கு பிடிக்கல, பேசணும்னு நினைக்கிறேன், உனக்கு கொஞ்சம் கூட இது இல்லை அப்படின்ட்டாலும் சொல்லி கோவப்படுறாங்க. ஒழுங்கு மரியாதை என் கண்ணு முன்னாடி நிற்காது, இங்கேருந்து போயிடு, அப்புறம் நான் ஏதாச்சும் சொல்லிட்டு போகிறேன் அப்படின்றாங்க. ஏங்க இப்படி பண்ணுறீங்க ப்ளீஸ்ன்றாங்க. ஏன் இப்படி பண்ணுறேன்னா நீ பண்ண தப்பு உன் கண்ணுக்கு தெரியலன்றாங்க. எந்த அளவுக்கு கேவலமான ஒரு வேலையை பண்ண, இங்கே பாரு ஏதாச்சும் சொல்லிட்டு போகிறேன்ட்டு சேது பிடிச்சி ஃபுல்லாக திட்டிட்டு போயிடுறாங்க. அதனால தமிழ் செல்வி ரொம்பவே மனசு உடைஞ்சு போகிறாங்க. தமிழ் செல்வி எப்படி வீட்டில் இருக்கிற எல்லாருமே சமாதானப்படுத்த போகிறாங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.